ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ், இன்னைக்கு நாம கணித பாடத்தில் வடிவங்களை வச்சு ஒரு பாட்டு பாடலாமா? வாங்க, நாம ஜாலியாக பாடலாம். தோசை வேண்டுமே எனக்கு தோசை வேண்டுமே, விதவிதமாய் திங்க தோசை வேண்டுமே எனக்கு தோசை வேண்டுமே, வட்ட வட்டமாக தோசை வேண்டுமே, ஆசையாக திங்க தோசை வேண்டுமே எனக்கு தோசை வேண்டுமே, கட்டங்கட்டமாக தோசை வேண்டுமே, கடிச்சு கடிச்சு திங்க தோசை வேண்டுமே எனக்கு தோசை வேண்டுமே, முக்கோணமாக இருக்கும் தோசை வேண்டுமே, மூக்கு பிடிக்க திங்க தோசை வேண்டுமே எனக்கு தோசை வேண்டுமே, தொப்பி போல இருக்கும் தோசை வேண்டுமே, தொப்பை வயிறு நிறைய தோசை வேண்டுமே எனக்கு தோசை வேண்டுமே. குட்டீஸ், இந்த பாடல் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? இப்போ நாம வடிவங்களோட பெயர்களை சொல்லலாமா? வட்டம், சதுரம், செவ்வகம், முக்கோணம். குட்டீஸ், நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வடிவத்தில் இருக்கக்கூடிய பொருட்களோட பெயர்களெல்லாம் எழுதிட்டு வரீங்களா? நாம் அடுத்த வீடியோவில் மற்ற பாடங்களை பார்க்கலாம். பாய் குட்டீஸ்.